கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுவதற்கு, வேதத்தின் சத்தியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு கர்த்தர் கொடுத்த பெரிய ஸ்லாக்கியத்திற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் கடைசி காலமாக இருக்கிறது. இந்த கடைசி காலத்திலே பலவிதமான உபதேச கோளாறுகள், பலவிதமான காரியங்கள் நம்மை திசை திருப்புகிறதாக, நம்மை குழப்புகிறதாக இருக்கிறது. ஒரு அருமையான அன்பு மகள் ஒருவேளை எனக்கு தெரியும். அந்த மகள் ஒரு நாள் என்னோடு கூட பேசி கொண்டு இருக்கும்போது இப்படி சொன்னாள், அண்ணா, நான் அந்த இடத்திற்கு போகும்போது அவர்கள் பேசுகிறதெல்லாம் சரி போலவே எனக்கு தெரிகிறது. இங்க வந்தால் நீங்கள் பேசுவதெல்லாம் சரி போல எனக்கு தெரிகிறது. இன்னொரு கூட்டத்திற்கு போனால் அங்கு பேசுவதுதான் சரி போல தெரிகிறது. எல்லாமே சரியை போல தான் இருக்கிறது. எல்லாமே எனக்கு சரியாய் தோன்றுகிறது. ஆனா ஒவ்வொரு மெசேஜும் வேற மாதிரி இருக்கு, ஒவ்வொரு சத்தியமும் வேற வேறு மாதிரி இருக்கிறது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஒரே குழப்பமாக இருக்கிறது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள், பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று. ஆனா அங்க சொன்னா அவர்களும் வசனத்தை தான் சொல்லுகிறார்கள். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி வேணாலும் வாழலாம், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லுகிறார்கள். இப்படியா நிறைய குழப்பங்கள். நான் கடைசியா சொன்னேன், நல்லா ஜெபம் பண்ணு, வேதத்தை நீ வாசி, வேதத்தை வாசி, சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிற ஆவியானவர், நீ பெற்றிருக்கிற அபிஷேகம் சகலத்தையும் உனக்கு போதிக்கும் என்ற வசனத்தின்படி சத்தியத்தை ஆண்டவர் உனக்கு விளங்க காண்பிப்பார். வேத வசனத்தை முன்னும் பின்னும் வாசித்துப்பார். ஒரே வசனத்தை எடுத்துக்கொண்டு, ஒரே வார்த்தையை எடுத்துக்கொண்டு அதை பேசக்கூடாது, அதை பார்க்கக்கூடாது. அதற்கு முந்தைய வசனங்கள் பிந்தைய வசனங்களை எல்லாம் படித்து பார்க்கணும். பார்த்துட்டு அந்த வசனம் எதற்காக சொல்லப்பட்டது என்பதை கவனித்து அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டால் நமக்கு ஆசீர்வாதம், அதுவே சத்தியம் என்று அந்த அன்பு மகளுக்கு நான் சொல்லி ஒரு தெளிவான பாதையில் அவளை நடத்த கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு காரியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வெளிப்படுத்துகிற விசேஷம் 2வது அதிகாரம் 3வது வசனம். இது எபேசு சபைக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை எழுதுகிறார். எபேசு சபையினுடைய நிறைவான காரியங்கள், அந்த குட் கேரக்டர்ஸ், அந்த நல்ல சுபாவங்களை எல்லாம் ஆண்டவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். அதில் 3வது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். எபேசு சபையினுடைய அந்த சுபாவத்திலே ஒரு சுபாவம் சகித்து கொண்டிருக்கிற சுபாவம் என்று ஆண்டவர் எழுதுகிறார். இன்றைய நவநாகரீக கிறிஸ்தவ உலகத்தில் நான் பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டி என்று பேசுகிறவர்கள், எனக்கு இஸ்ரவேல் தேசத்தை தெரியும், நான் இஸ்ரவேல் தேசத்திற்காகெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள், நான் பயங்கரமாக ஆராய்ந்து பார்த்திருக்கிற நிறைய ஆராய்ச்சிகளெல்லாம் நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள், என்னை போல வேத அறிவு யாருக்குமே இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற அநேகருக்கு சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது. யாராயிலும் ஒரு வார்த்தை பேசிவிட்டால் போதும், உடனடியாக சகிக்க முடியாமல் பொங்கி எழுந்து விடுகிறார்கள். கிறிஸ்தவ குடும்பங்களை கவனித்து பாருங்கள். இன்றைய சூழ்நிலையில் நம்முடைய தமிழ்நாட்டிலே நடைபெறுகிற விவாகரத்துக்களிலே கிறிஸ்தவத்தில் தான் அதிகமாக விவாகரத்து நடைபெறுகிறது என்று சொல்லுகிறார்கள். கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கிறது. ஏன் இந்த காரியங்கள்? குடும்பங்கள் எல்லாம் உடைகிறது. கூட்டு குடும்பம் என்பதற்கு இன்றைக்கு சாத்தியமே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யும் போதே பிள்ளை தனியா போகிறதற்கான ஒரு வீட்டை பார்த்துட்டு தான் இன்றைக்கு கல்யாணமே பண்றாங்க. அந்த அளவுக்கு சூழ்நிலை மாறிவிட்டது. நீ கல்யாணம் பண்ணியாச்சு, நீ போயிடு, தனியா போயிடு. கல்யாணம் பண்ண உடனே மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை, மாமனாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க தனியா போனதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனைகள் தீருகிறது. நான் ஃபேஸ்புக்கில் ஒரு காரியம் வந்துருந்துச்சு, அதை படித்து விட்டு நான் சிரித்து விட்டேன். அதில் ஒரு வாசகம் இப்படி எழுதியிருந்தது, என்ன தெரியுமா? மகள் தனி குடித்தனம் போனால் கெட்டிக்காரி, மருமகள் தனி குடித்தனம் போனால் கொடுமைக்காரி. ஒரே பெண்தான், அந்த பெண்ணுக்கு ஒரு மகள் இருக்கிறாள், ஒரு மகன் இருக்கிறான். இப்போ மகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். அந்த மகள் தனி குடித்தனம் போயிட்டாள்னா, என் பொண்ணு சாமர்த்தியமா தனி குடித்தனம் போயிட்டா, இப்போ சந்தோஷமா இருக்கிறா, அவளுக்கு எந்த பிக்கலும் பிடுங்கலும் எதுவுமே இல்லை, அவ நல்லா இருக்கிறா, அவளும் அவ கணவனும் கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கிறாங்க. நாத்தனார் தொல்லை கிடையாது, மச்சினர் தொல்லை கிடையாது, மாமியார் தொல்லை கிடையாது, தனியா இருக்கிறாங்க, ஒரு ஃபிளாட்ஸ்ல இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனா அதே காரியத்தை மருமக செஞ்சா, மகனும் மருமகளும் தனி குடித்தனம் போனா அவ்வளவுதான், ஊரெல்லாம் தூற்றி, ஐயோ என்னுடைய மருமகளை மாதிரி மோசமானவ யாருமே கிடையாது, எங்களை அவ தானே பார்க்கணும், எங்களை விட்டுட்டு அவ தனியா போயிட்டா, என் மகனை மயக்கிட்டா, என் மகனை கூட்டிட்டு கூட போயிட்டா. ஆனா அதே காரியத்தை தன்னுடைய பிள்ளை செய்தால் சந்தோஷம், தன்னுடைய மருமகள் செய்தால் தவறு. போகட்டும், இப்படி எல்லா சூழ்நிலைகள் நிறைய போகுது. இன்னைக்கு தனி குடித்தனம் அநேக இடங்கள் கூட்டு குடித்தனமாக இருந்து கூட்டு குடும்பமாக அந்த அழகான உறவுகளுக்குள்ளாக இருந்து வாழ முடியவில்லை. அவைகளுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? சகிப்புத்தன்மை இல்லாதது.
நான் விளையாட்டாக என்னோடு கூட இருக்கிற எங்களுடைய ஊழியத்தில் இருக்கிறவர்களிடத்திலே நான் ஒரு காரியத்தை சொல்லுவதுண்டு. ஆனால் அது நான் சொல்லும்போது விளையாட்டாக சொல்லுவேன், ஆனால் ரொம்ப சீரியஸான மேட்டர். வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே ஃபோன் எடுத்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு பேசாதீங்க. உங்கள் ஹஸ்பண்டு வேலை முடிச்சுட்டு வர்ற வரைக்கும், நைட்டு வரைக்கும் ஃபோன் பண்ணி அந்த பிரச்சனையை சொல்லாமல் பொறுமையாக இருங்கள். நைட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் ஹஸ்பண்ட் அதை சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? அந்த நைட்டு வர்றதுக்குள்ளே அந்த கோபம் தணிஞ்சிரும். கோபம் தணிஞ்சு சரி ஒரு சின்ன மேட்டர் போட்டோம் அப்படின்னு நம்ம விட்டுருவோம். ஆனால் அந்த பிரச்சனை நடந்த உடனே ஃபோன் பண்ணி சொன்னதான் அந்த தீவிரம், அந்த கோபம், அந்த எரிச்சல், அது நிமித்தமாக வருகிற விளைவுகள், பின் விளைவுகள், பயங்கரமான மன உடைஞ்சு போகிற சூழ்நிலைகள். ஏன் அது உடனே சொல்லணும்னு யோசிக்கிறோம்? கொஞ்சம் கூட சகிப்புத்தன்மையே இல்லை. இன்றைய நாட்களில் சகிப்புத்தன்மை இல்லாதவர்களாக மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் எபேசு சபை சகிப்புத்தன்மை உடையதா இருந்தது. அந்த குணத்தை கர்த்தர் பாராட்டுகிறார். நீ சகித்து கொண்டிருந்தாய். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை கேட்டால் அவர் சொல்லுகிறார், ஏன் நீங்கள் அநியாயத்தை சகித்து கொள்ளக்கூடாது? ஏன் நீங்கள் நஷ்டத்தை சகித்து கொள்ளக்கூடாது? ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் அவங்க டீச்சர் திட்டாங்கன்னு சொல்லிட்டு சகிக்க முடியாம நான் செத்துருவேன்னு சொல்றான். ஏழாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை எங்க மிஸ் என்னை திட்டாங்க, எங்க டீச்சர் என்னை திட்டாங்க அப்படின்னு சொல்லி சூசைட் பண்ணிக்கிறது. சூழ்நிலைகள் எப்படி? பெற்ற தகப்பன் பெற்ற தாய் ஒரு வார்த்தை பேசினா அந்த வார்த்தையை சகிக்க முடியாமல் பிள்ளைகள் வீட்டை விட்டு ஓடுகிறார்கள். எனக்கு கணவன் வேண்டாம் என்று மனைவி ஓடுகிறாள். உங்க அப்பா வேண்டாம், அம்மா வேண்டாம், யாரும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நான் படிச்சிருக்கிறேன், என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட எல்லாம் இருக்குது, நான் சமாளிச்சுப்பேன். சகிப்புத்தன்மையே இல்லாமல் இன்னைக்கு அது ஒரு அழகா ஒரு பேர் கொடுத்துட்றாங்க. என்ன கொடுத்துட்றாங்கன்னா, நாங்கள் அப்போ அடிமையா இருக்கணுமா? நீங்க என்ன பேசினாலும் நாங்கள் அடிமையா இருக்கணுமா? நீங்க என்ன செஞ்சாலும் நாங்கள் அடிமையாகவே வாழணுமா? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் அன்பு என்ற 3 எழுத்துக்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரம். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் முழுவதும் அன்புக்காகவே எழுதப்பட்டிருக்கிறது. அன்பை குறித்தே பேசுகிறது அந்த அதிகாரம். அதுல 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அன்பு சகலத்தையும் சகிக்கும். அன்பு சகலத்தையும் சகிக்கும். அநியாயம்தான், நஷ்டம்தான், தேவையில்லாத காரியத்தை தான் பேசிவிட்டார்கள் தான், நம்மை கொஞ்சம் கடினமாக நடத்துகிறார்கள், உண்மைதான். ஆனால் நமக்குள்ளே அந்த அன்பு இருக்குமானால், அந்த தெய்வீக அன்பு நமக்குள்ளே இருக்குமானால் நிச்சயமாகவே அவைகளை எல்லாம் நாம் சகித்துக் கொள்ளுவோம். உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்களேன், சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சில அம்மா சில தகப்பன்மார் பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அவங்கள திட்டும்போது சில தடித்த வார்த்தைகளை எல்லாம் பேசி விடுவார்கள். அப்போ அந்த பிள்ளைகளெல்லாம் பயங்கரமா ஏங்கி ஏங்கி அழும், தேம்பி தேம்பி அந்த பிள்ளைகள் அழும். ஆனால் அதுக்கு அடுத்த நிமிஷம் தன்னுடைய தாயிட்டையும் தகப்பட்டையும் அந்த பிள்ளை போயிருக்கும். ஏன் தெரியுமா? எங்க அப்பா எங்க அம்மா என்னை எவ்வளவு திட்டினாலும் எவ்வளவு கண்டிச்சாலும் அவங்க என்னுடைய தாய் என்னுடைய தகப்பன். அந்த அன்பு உள்ள இருக்கும்போதுதான் அவர்கள் அதை சகித்து கொள்ளுகிறார்கள், அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த பிரச்சனைகள் வரும்போது, பாடுகள் வரும்போது, உபத்திரவங்கள் வரும்போது அதை பொறுமையோடு அவர்கள் சகித்துக் கொள்ளுகிறார்கள். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்னை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? அந்த சகிப்பு தன்மை உங்களுக்கு உண்டா? யாராகிலும் பேசிவிட்டால் அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளுகிற சகித்து கொள்ளுகிற தன்மை இருக்கிறதா? உங்களுக்கு விரோதமாக இழைக்கப்படுகிற தீங்கு, உங்களுக்கு விரோதமாக சுமத்தப்படுகிற அநியாயமான பழிகள், அவைகளெல்லாம் சகித்து கொள்ளுகிறீர்களா? இல்லாவிட்டால் நான் நீதியை நிலைநாட்டப் போகிறேன் என்று அவர்களோடு கூட ஆர்கியூ பண்றீங்களா? வாக்குவாதம் செய்கிறீர்களா? வாக்குவாதம் ஒரு நாளும் நமக்குள்ளே இருக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தவான்களுக்கு அது தகாது. கர்த்தருடைய பிள்ளைகள் வாக்குவாதம் செய்யக்கூடாது, ஆர்கியூ பண்ணவே கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நீங்க ஒரு வேளை கேட்கலாம், ஐயா அவங்க தப்பாவே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் இப்ப சரியான காரியத்தை சொல்லவே கூடாதா? வேதம் சொல்லுகிறது, அநியாயத்தை சகித்து கொள்ள வேண்டும், நஷ்டங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் கவனித்து பாருங்கள். எபிரேயர் 12வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசித்து பாருங்கள். இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் சகித்தாரே. ஏதாகிலும் ஒரு தவறு செய்தாரா இயேசு? இயேசுவினிடத்திலே ஏதாவது ஒரு பாவம் இருந்ததா? எங்கேயாகிலும் அவர் பார்ஷியாலிட்டி பார்த்தாரா? செய்ய வேண்டிய கடமையை அவர் செய்யாமல் எங்கேயாகிலும் போயிருக்கிறாரா? ஒரு குற்றம் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பாவமும் செய்யாத அது சுத்த கண்ணனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய தாடி மயிர்கள் பிடுங்கப்பட்டன. அவர் காரி துப்பப்பட்டார், அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். அவர் நினைச்சிருந்தா, அவர் பிதாவை வேண்டிக் கொண்டிருந்தால் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதர்களை அவர் அனுப்பியிருப்பார் என்று இயேசுவை சொல்லுகிறார். ஆனாலும் நான் அப்படி செய்யக்கூடாது, நான் அப்படி செய்யக்கூடாது, நான் இவைகளை சகிக்க வேண்டும். இயேசு அத்தனை பாடுகளையும் அத்தனை காரியங்களையும் அவர் பொறுமையோடு கூட சகித்து கொண்டார். அவர் சகித்து கொண்டதற்கு காரணம் என்ன? ஒரே காரணம்தான், அன்பு. பிதாவாகிய தேவன் மேல் அவர் வைத்திருந்த அன்பு, பாவிகளாகிய நம்மேல் அவர் வைத்திருந்த அன்பு. அந்த அன்பு தான் எல்லாவற்றையும் சகிக்கும்படி அந்த பலனை அவருக்கு கொடுத்தது. எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ளுகிற காரியத்தை கொடுத்தது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கையை நீங்கள் யோசித்து பாருங்கள்.
39 அடியாக பல முறை பவுல் அடிக்கப்பட்டார். மிலாறுகளினாலே அடிக்கப்பட்டார். கப்பற் சேதத்தில் இருந்தார், குளிரில் இருந்தார், நிர்வாணத்தில் இருந்தார், பசியாய் இருந்தார், பட்டினியாய் இருந்தார். வேற யாராவது இருந்திருந்தா, ஒருவேளை நானா இருந்திருந்தா கூட, ஆண்டவரே உங்க ஊழியமும் போதும் நீங்களும் போதும், நீ எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பாட்டுக்கு ஓடி போயிருப்பேன் வேற எங்கேயாவது. ஏதாவது ஒன்று பண்ணி நான் பொழைச்சிக்கிறேன், சாப்பிட்டுக்கிறேன், இந்த ஊழியம் வேண்டாம், இவ்வளவு பாடுகளா, இவ்வளவு பிரச்சனைகளா, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா பவுல் அப்படி செய்யவே இல்லை, செய்யவே இல்லை. அவர் சொல்லுகிறார், நான் எதற்காக பிடித்து கொள்ளப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். ஐயா பவுலே, நீ வித்தியாசமானவன், எப்படியா உனக்கு அந்த சுபாவம் வந்தது? பவுல் எப்படி வந்தது? இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு உபத்திரவம், உங்க காரி துப்பாத அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை பவுலே. நிறைய இடத்துல கல்லெறிந்தாங்க பவுல, பெரிய குற்றவாளியை போல அங்கேயும் இங்கேயும் அலக்களிக்கிறாங்க. ராப்பகல் முழுசும் கடல்ல போக்குனாரு, நிர்வாணத்துல இருந்திருக்கிறாரு. பவுலை இவ்வளவு பட்டா கூட இன்னும் அந்த இயேசுவை விடலையா நீங்க? இன்னும் அந்த ஊழியத்தை விடலையா? இன்னும் நான் ஆசையா தொடர்றேன், ஆசையா தொடர்றேன்னு அவ்வளவு ஆசையா திரும்ப திரும்ப போறீங்களே, எப்படி பவுலே? அதுக்கு பவுல் விளக்கம் கொடுப்பாரு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அந்த கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. கள்ள சகோதரர்களாலே வந்த துரோகம் எனக்கு நிறைய உண்டு. அந்த துரோகத்தின் மத்தியில கண்ணீரோடு நான் கர்த்தரை சேவிக்கிறேன். அந்த துரோகங்களுக்கு மத்தியில எல்லா சபைகளை குறித்த கவலை என்னை நெருக்குகிறது. ஏன்னா என் ஆண்டவரை நேசிக்கிறேன், இயேசுவை நான் நேசிக்கிறேன். என்னுடைய இருதயம் முழுவதும் அன்பினாலே நிறைந்திருக்கிறது. இந்த அன்பு சகலத்தையும் சகிப்பதற்கு எனக்கு பலன் கொடுக்கிறது, சத்துவத்தை பெருக பண்ணுகிறது, பெருக பண்ணுகிறது. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 22வது வசனத்திலிருந்து 24வது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்களேன். அங்க இளைய குமாரன், நம்ம கெட்ட குமாரன் நீ சொல்றோம் இல்லையா, அந்த இளைய குமாரன் தகப்பன்ட்ட போய் சண்டை போட்டு ஆஸ்திகளெல்லாம் பிரிச்சு வாங்கிட்டு போறான். என் ஆஸ்தி எனக்கு கொடுத்துருங்க, எனக்கு வர வேண்டிய பாகத்தை இப்பவே பிரிச்சு எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துருங்க. தகப்பன் பாவம் பிரிச்சு கொடுத்துட்டார். ஆஸ்திகளை வாங்கினவன் வெளியே போனான். வேசிகளிடத்திலே தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் அழித்து போட்டான். அது தகப்பனுக்கு தெரியாம இருக்குமா? ஏன்னா மூத்த குமாரன் சொல்றான். அந்த இளைய குமாரன் திரும்பி வந்த உடனே மூத்த குமாரன் அப்பாட்ட பார்த்து சொல்றான். என்ன சொல்றான்னா, வேசிகளிடத்திலே உம்முடைய ஆஸ்திகளை அழித்து போட்டவன் நீ சொல்றான். அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இளைய குமாரன் எப்படி தகப்பனார் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதித்தாரோ அந்த சம்பாத்தியத்தை எல்லாவற்றையும், அந்த ஆஸ்திகள் எல்லாவற்றையும் வேசிகள்கிட்ட போய் அழிச்சிட்டான் எல்லாத்தையும்.
குடித்தான், வெறிக்கிறான், நண்பர்களோடு உல்லாசமாக இருக்கிறான். எல்லாத்தையும் தகப்பன் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். கடைசியா இளையகுமாரனுடைய நிலைமை மோசமாகி விட்டது. பன்றிகள் சாப்பிடுவதற்கு தவிடு இருந்தது, இந்த இளையகுமாரனுக்கு சாப்பிடுறதுக்கு தவிடு கூட இல்லை. சரி, இனி நம்ம பிள்ளையாக வேண்டாம், நம்ம ஒரு வேலைக்காரனாக போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகப்பன்ட்ட வரார். இளையகுமாரன் வரான். வரும்போது தகப்பனை எப்படித்தான் அந்த இருதயம் வந்துச்சோ தெரியல, ஓடி வெளியே ஓடி போய் தன்னுடைய மகனை கட்டி அணைத்து கொண்டு முத்தமிடுகிறான். வேலைக்காரர்களை கூப்பிட்டு விலையுயர்ந்த வஸ்திரங்களை கொண்டு வாருங்கள், இவருக்கு புது காலணிகளை, செருப்பு, ஷூ கொடுங்க, நல்ல கொழுத்த கன்றுகளை அடிப்பியுங்கள், ஒரு பெரிய விருந்து வைங்க, எல்லாரும் சந்தோஷமா இருப்போம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். என் பையன் செத்துட்டான், இப்ப உயிரோடு கூட வந்திருக்கிறான், எல்லாரும் சந்தோஷப்படுவோம், நான் மட்டும் இல்லை, எல்லாரும் சந்தோஷப்படணும். ஆனா மூத்த குமாரனுக்கு உள்ள வர்றதுக்கு மனசு இல்லை, உள்ள வர்றதுக்கு மனசு இல்லை. தகப்பன் போய் சொல்றான், வாப்பா, என் பையன் செத்து இருந்தான், இப்ப உயிரோட வந்துட்டான். அப்ப அவன் கேட்கறான், வேசிகள்கிட்ட போய் ஆஸ்திகளெல்லாம் அழித்து போட்டிருந்தானே, அதெல்லாம் பற்றி அவன் கவலைப்படலை. சொத்து போனா போயிட்டு போகுது, நம்ம சம்பாதிச்சிடலாம். ஆனா என் மகன் அந்த பிள்ளை மேல வச்சிருந்த அந்த அன்பு, மகன் மேல வச்சிருந்த அந்த தகப்பனுடைய பாசம், அவைகள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டது. மகன் ஊதாரியா இருந்து எல்லா ஆஸ்திகளையும் செலவழித்து போட்டதையெல்லாம் அந்த தகப்பனுடைய அன்பு சகித்து கொண்டது, சகித்து கொண்டது. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சத்தியத்தை அறிந்திருக்கிறோம். இயேசு என்றால் யார் என்று நமக்கு தெரியும். சகலத்தையும் அறிந்திருந்தாலும், எல்லா காரியமும் இருந்தாலும், இன்றைக்கும் நம்ம துணிந்து எவ்வளவு பாவம் செய்கிறோம், எவ்வளவு அக்கிரமம் செய்கிறோம், எவ்வளவு அநியாயம் செய்கிறோம். இன்னும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நிறைய இடங்கள்ல நாம இருக்கிறோம். தேவனுடைய நியாய தீர்ப்பு இன்னும் உங்க மேலேயே என் மேலேயே இறங்கலை. நாமெல்லாம் உயிரோடு இருக்கிறதுனால ரொம்ப பரிசுத்தவான்கள் அல்ல, பரிசுத்தவான்கள் அல்ல. செத்து போனவங்கெல்லாம் பாவிகள், நாம மட்டும்தான் அப்படி அல்ல, அப்படி அல்ல. கர்த்தர் உங்கள் மேலேயே என் மேலேயே வச்சிருக்கிற அன்பு, இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு நமக்கு கிருபைகளை தந்திருக்கிறது. கிருபையாய் நமக்கு ஆயுசு நாட்களை தந்திருக்கிறது. இல்லை, என்னுடைய பிள்ளை கட்டாயம் மனம் திரும்பி விடுவான், என்னுடைய மகள் கட்டாயம் மனம் திரும்பி விடுவாள். அன்பு நிறைந்தவராக, தேவன் அன்பாகவே இருக்கிறான் எழுதப்பட்ட வசனத்தின்படி அன்பு நிறைந்தவராக பொறுமையோடு கூட நம்மிடத்திலே அவர் இருக்கிறார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அன்பு சகலத்தையும் சகிக்கும்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான். அன்பு இல்லாதவர்களுக்கும் பரலோக ராஜ்யத்திற்கும் சம்பந்தம் இல்லை. பரலோக ராஜ்யம் என்பது அன்பின் அதிகாரம் நிறைந்த இடம். பரலோக ராஜ்யம் அன்பு ஆளுகை செய்கிற இடம். பரலோக ராஜ்யம் அன்பு நிரம்பி வழிகிற இடம். அன்பே இல்லாதவர்கள், சகிப்பு தன்மையே இல்லாதவர்கள் நிச்சயமாக பரலோக ராஜ்யத்திற்குள் போக முடியாது. வேதத்தில் எழுதப்பட்ட கர்த்தருக்கு பிரியமான பரிசுத்தவான்கள் எல்லாரையும் கவனித்து பாருங்கள். பெரிய ராஜா தாவீது, சீமையை சாதாரண ஒரு மனுஷன் தூஷிக்கிறான், பயங்கரமாக தூஷிக்கிறான். தாவீது சகித்து கொண்டான், அவன் தூஷிக்கட்டும். யோபுவுக்கு அவ்வளவு இழப்புகள், யோபு சகித்து கொண்டான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் சகித்து கொள்ளுவோம். அநியாயமாய் பழி சுமத்தப்படலாம், நஷ்டங்கள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், அவமானங்கள் வரலாம், தூஷிக்கலாம். பொறுமையோடு கூட எல்லாவற்றையும் சகித்து கொள்ளுவோம். கர்த்தர் பார்ப்பார். நீ சகித்து கொண்டிருக்கிறதை நான் பாராட்டுகிறேன் என்று சொல்லுவார். அதற்கு ஏற்ற பிரதிபலனை நமக்கு தந்து நம்மை அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. கர்த்தர் தம்முடைய அன்பினால் உங்களை நிரப்புவாராக. சகிப்புத்தன்மை தருவாராக. கிரீடங்களை சூட்டி உங்களை மகிழ்விப்பாராக. God bless you. God bless you.